Kabaddi.
அன்னார் அவர்களும் பொன்னுச்சாமி அன்னார் அவர்களும் மனோகரன் அன்னார் அவர்களும் தற்போது அவருடன் என் தமிழ்ச்செல்வன் அன்னார் அவர்களையும் அறிமுகமான ஆறு மன்னார்கள் அழைத்துச் செல்வார். இந்த பாபுஜி அன்னார் அவர்களும் தமிழ்நாடு அளவில் மிக பிரம்மாண்டமான பெண்கள் கபடி போட்டியை துவக்கி வைக்க இங்கே வருகை புரிந்து அறிமுகம் கண்டு கொண்டிருக்கும் வெங்கரை பேரூராட்சி தலைவர் விஜயனார் அவர்களையும், வார்டு கவுன்சிலர் வசந்தி அக்கா அவர்களையும், முன்னாள் வெங்கரை பேரூராட்சி தலைவர் நித்யா அக்கா அவர்களையும், மனோகரன் அன்னார் அவர்களையும், ராஜ்குமார் முன்னாள் இந்திய கபடி வீரர் அன்னார் அவர்களையும், பொன்னுச்சாமி அன்னார் அவர்களையும் அவர்களுக்கும் நன்றி நன்றி என்று மேலும் ஒருவர் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Disconnected.
நித்யாக்கா மற்றும் வசந்தி அக்கா அவர்களுக்கும் தற்போது கரிகாலன்
இப்போட்டியை தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணிகள் MKVCM Vanavasi, அவர்கள் எதிர்த்து அர்ஜுன் ஸ்போர்ட்ஸ் திருச்சி. சார் ரெடி ஆகிங்க. அடுத்த ரவுண்டு பார்த்துங்க. MKVSM Vanavasi அவர்களை எதிர்த்து அர்ஜுன் ஸ்போர்ட்ஸ் திருச்சி. இப்போட்டி முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளம் புகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டிக்கு நடுவர்களாக வெங்கரை சேர்ந்த தலை என்கின்ற ஆறுமுகம் அவர்களும் நாமக்கலை சேர்ந்த கவின் அவர்களும் பணிபுரிவார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஹலோ. எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்து எங்களுக்கு இந்த போட்டிக்கு பெருமை சேர்த்த வெங்கரை பேரூராட்சி முன்னாள் தலைவர் நித்யா விஜயகுமார் அக்கா அவர்களுக்கு தமிழ்ச்செல்வன் அன்னார் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார் என்பது மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்து சிறப்பு சேர்த்த 14வது வார்டு கவுன்சிலர் வசந்தி அக்கா அவர்களுக்கு அமைச்சர் கபடி நாமக்கல் மாவட்ட செயலாளர் அண்ணா அவர்கள் சால்வை அணித்து கௌரவிக்கிறார் என்பது மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மிக்க மகிழ்ச்சி. வெங்கரை பேரூராட்சி தலைவர் அன்னார் அவர்களுக்கு இந்த போட்டியை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் கதிர்வேல் மற்றும் பெரியசாமி அவர்கள் சால்வை அணித்து கௌரவிப்பார் என்பது மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதைத் தொடர்ந்து ராஜ்குமார் அன்னார் அவர்களுக்கு வெங்கரை நன்றி. அடுத்தது வெங்கரையிலிருந்து இந்திய அணிக்காக விளையாடி வெங்கரைக்கு பெருமை சேர்த்த ராஜ்குமார் அண்ணார் அவர்களுக்கு பெரியசாமி அவர்கள் சால்வை அணித்து கௌரவிப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கதிர்வேல் அவர்கள் ராஜ்குமார் அவர்களுக்கு சால்வை அணித்து கௌரவிக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத் தொடர்ந்து மனோகர் அன்னார் அவர்களுக்கு கதிர்வேல் அவர்கள் சால்வை அணித்து கௌரவிப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐசிஎஃப் மனோகர் அன்னார் அவர்களுக்கு மன்ற கண்மணி சால்வை அணித்து கௌரவிக்கிறார். அதைத் தொடர்ந்து பொன்னையன் அன்னார் அவர்களுக்கு சரண் அவர்கள் சால்வை அணித்து கௌரவிக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்து இந்த மாபெரும் பெண்கள் கபடி போட்டிக்கு தமிழ்ச்செல்வன் அன்னார் அவர்களுக்கு நாமக்கல் மாவட்ட அமைச்சர் கபடி கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன் அன்னார் அவர்களுக்கு கரிகாலன் இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் கதிர்வேல் அவர்கள் சால்வை அணித்து கௌரவிப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இவ்வளவு பெரிய போட்டி நடக்க மிக ஒத்துழைப்பு கொண்டிருக்கும் தமிழ்ச்செல்வன் அன்னார் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்து இந்த போட்டிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் அனைத்து விருந்தினர்களையும் மேலும் ஒரு முறை நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஹலோ. காரணம்பட்டி ஏ 3, போத்தனூர் 1.